Hi friends, welcome to sh samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு கோழி ஈரலை வச்சு ஒரு கிரேவி தான் செய்து காட்டப்போகிறேன். முதல்ல கோழி ஈரலை வந்து வடிவாக சுத்தம் செய்து எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணையில் வாங்கின மாதிரியே வடிவாக க்ளீன் பண்ணியிருக்கு. முதல்ல நாங்கள் கோழி ஈரலில் வந்து சில இதில் வந்து பச்சை கலராக அதில் இருக்கும். அப்படியான இதுகளை வந்து நாங்கள் எடுக்கக்கூடாது. அது பித்தம்னு சொல்லுவாங்க, அது நஞ்சு. இப்போ ஈரல் வாங்குகிற நேரம் எப்பயுமே அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கி எடுக்கணும். இப்போ ஈரலை வந்து முழுசாகவே உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். இனி வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினத்துக்கு பிறகு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் சூடாயினத்துக்கு பிறகு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன சீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். கடுகு பொரிஞ்சது பிறகு ஒரு நெட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அதோடய ஒரு துண்டு ரம்பையும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். 10-15 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினது பிறகு, பொன்னிறமாக வதங்கினது பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். அது வரையும் நல்லா வதக்கி விடுவேன். தக்காளி பழம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுத்ததாக உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கிற கோழி ஈரலை ஆட் பண்ணுறேன். கோழி ஈரலை வந்து கட் பண்ணாதான் நான் ஆட் பண்ணுறேன். வெந்தது பிறகு நாங்கள் கரண்டியால் கட் பண்ணி விடலாம். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். எப்பயுமே ஈரல் வாங்குகிற நேரம் கட்டாயம் இந்த ஈரலில் வந்து பச்சை கலர் பித்தம் இருக்கான்னு பாருங்க. சில நேரம் ஈரல்லையும் பிறண்டு இருக்கும் பச்சையாக, அப்படியான துண்டுகள் எல்லாம் எடுக்க வேண்டாம், அது நஞ்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈரலுக்கு நான் இப்போ தண்ணி ஆட் பண்ண இல்லை. ஏனெண்டா ஈரல் வந்து வெந்து வர தண்ணி விட்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிரேவி வந்து தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியை கூட ஆட் பண்ணுங்கள். பிரட்டலாக எடுக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விடாமல் இது செய்யுங்க. இப்போ கொஞ்சம் வெந்து வரட்டும். மூடியை போட்டு வேக வைப்போம். ஈரல் வந்து இப்போ நல்லா வெந்து வந்துட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தளவு தண்ணி விட்டுருக்கண்டு. உங்களுக்கு வந்து இது கிரேவி தண்ணி ஆகணுமெண்டா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுங்கள் இந்த ஸ்டேஜில். நான் இப்போ இந்த தண்ணியிலே இந்த ஈரலை திருப்பியும் மூடியை போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு 70% குக் ஆகி வந்துட்டு இப்போ மறுபடியும் நான் மூடியை போட்டு மீதம் இருக்கிற அந்த தண்ணி வத்தும் வரையும் வேக வைக்க போகிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடரை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வைப்போம். இதுக்கு எந்த மசாலாவுமே நான் ஆட் பண்ணல, தனியாக கரம் மசாலா தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வேக வச்சு அந்த ஈரல் உள்ள தண்ணியெல்லாம் வத்தட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்வதுன்னு பார்ப்போம். இப்போ ஈரல் நல்லா வெந்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து பெருசாக இருக்கிற துண்டுகளை கரண்டியால் இப்படி கட் பண்ணி விட்டோம்டா சரி. நாங்கள் முதலே வந்து சமைக்கும்போது கட் பண்ணினோம்டா கரைஞ்ச மாதிரி போயிடும். இப்போ கட் பண்ணினோம்டா துண்டு துண்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இப்படி பெருசாகவே விட விருப்பம்டா அப்படியேயும் விடலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ எல்லா ஈரலையும் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு அரை டேபிள் ஸ்பூன் மாதிரி மிளகு தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாய் ஆட் பண்ணினோம்னா நல்லா இருக்கும். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சைட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு நெட்டு கருவேப்பிலையையும் ஆட் பண்ணுறேன். நல்ல துளிரான கருவேப்பிலை. உங்கள்கிட்ட வந்து கொத்தமல்லி இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு துண்டு தேசி புளி ஆட் பண்ணுறேன். தேசி புளியும் வந்து உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா ஆரோக்கியமானது, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ வந்து eralgravy வந்து ரெடி. பச்சை மிளகாய் வந்து வேகக்கூடாது, இது மாதிரி பச்சையாகவே தான் இருக்கணும். அந்த பச்சையாக இருந்தால் தான் நாங்கள் சாப்பிட்ற நேரத்தில் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். ஒரு முறை இது மாதிரி கோழி ஈரல் கறியை செய்து பாருங்கள். செய்து பார்த்து இப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.